Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்முடைய நேர்காணலுக்காக இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் Ayyanathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இது திருப்பதி விவகாரம் வந்து ஒரு முடிவுக்கே வராது போல இருக்கு. தொடர்ச்சியாக நீண்டுகிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட 3 வாரங்களை தாண்டி போய்கிட்டு இருக்குன்னு கூட சொல்லலாம். இப்போ வந்து உச்சநீதிமன்றம் தலையிட்டு சிபிஐ தலைமையிலான ஒரு விசாரணை குழு வந்து அமைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், இந்த இடத்துல வந்துட்டு உச்சநீதிமன்றத்தினுடைய அப்சர்வேஷன்ஸ் வந்துட்டு ரொம்ப சரி. அதாவது என்னென்னா, ஒரு விடயத்தை முழுசாக தெரிஞ்சிக்காம மக்களினுடைய சென்டிமெண்ட்ஸு, அவங்களுடைய உணர்ச்சிகளை, உணர்வுகளை பாதிக்கக்கூடிய ஒரு விடயத்தை ஒரு முதல்வராக இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு அவசரப்பட்டு அதை வந்துட்டு வெளியில் விட்டது தப்பு, அறிக்கையை விட்டது தப்பு. ரெண்டாவது, அந்த அறிக்கை ஜூலை மாதம் வந்ததை ஏன் நீங்கள் செப்டம்பர் மாதத்துல விட்டீங்க? ஜூலை, ஆகஸ்ட்டு 1.5 மாதம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? 2 மாதம் அதுக்கப்புறம் ஏன் வெளியில் விட்டுறீங்க? அதுக்கு வரைக்கும் நடுவில் நீங்கள் செஞ்சது என்ன? அது உண்மையா பொய்யா அப்படின்னு நீங்கள் கண்டுக்கிறதுக்கு செஞ்ச முயற்சி என்ன அப்படின்னு பல்வேறுபட்ட கேள்விகள் கேட்டதுக்கு பதில் இல்லை. ஒரு அரசியலுக்காக ஜெகன்மோகனுடைய அரசியலை வந்துட்டு வீழ்த்தணும் அப்படின்றதுக்காக ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் தலைவர் ஜெகன்மோகனுடைய அரசியல் வாழ்க்கைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணுன்றதுக்காக ஒரு மத ரீதியான ஒரு பிரச்சனை அவர் கிளறி விட்டார். இதுதான் உண்மை. சந்திரபாபு நாயுடு எதற்கும் துணிஞ்சவர். இதுதான் அவருக்கு என்ன பிரச்சனை? 100 நாள் அவருடைய சாதனைன்னு சொல்றதுக்கு எதுவும் இல்லை. இவர் எதிர்பார்த்த அளவுக்கு இந்திய ஒன்றிய அரசு ஒரு புதிய தலைநகரத்துக்கு இவர் 50,000 கோடி கேட்டார், அது ஒன்றும் தரல. கடன் வேணா வாங்கிக்க, நான் என்ட்ரஸ்ட் பண்றேன் அது கடனை அப்படின்னு மட்டும் தான் சொல்லியிருக்கு. ஸோ வெளியில சொல்லக்கூடிய சாதனைன்றது இவருக்கு எதுவுமே இல்லை. உடனே அவர் டைவர்ட் பண்றாரு. இதுதான் அவருடைய அரசியலுக்காக இதை பண்ணியிருக்காரு. இப்போ அதுவும் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டிலேருந்து வந்த நெய் அந்த கண்டெய்னர் வந்துட்டு பயன்படுத்தவே இல்லை. பயன்படுத்தாத நெய் அது வந்துட்டு ரிஜெக்ட் பண்ணுது, அவங்க எடுத்துக்கிறல அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பின நெய் தான் அது. ஸோ அது லட்டுலேயே பயன்படுத்தாத போது லட்டுல கலப்படம் அப்படின்னு அவர் எப்படி சொன்னார்? அப்போ இதுதான் உச்சநீதிமன்றம் கேள்வி மேலே கேள்வியை கேட்டாங்க. ஸோ அந்த கண்டெய்னர்லாம் அனுப்பப்பட்டு விட்டது, பயன்படுத்தப்படவில்லை. ஏன்னா அங்கேயே வந்துட்டு ஃபுட் அனாலிசிஸ் லேப் ஒன்று வந்துட்டு திருமலா திருப்பதி தேவஸ்தானத்துக்கே ஒன்று உண்டு. அவங்க வந்துட்டு லட்டில் போடுற அந்த கடலை மாவு, நெய், அப்புறம் அந்த முந்திரி, அப்புறம் திராட்சை, ஏலக்காய் எல்லாவற்றையுமே அவங்க குவாலிட்டி செக்கப் உட்படுத்தி தான் அனுப்புகிறாங்க. ஸோ அந்த இடத்துல ரிஜெக்ட் பண்ணி தான் அவங்க அனுப்புகிறாங்க. அப்போது சேர்க்கப்பட்டது லட்டில் வந்துட்டு மாட்டு கொழுப்பு இருக்குது, மற்ற விலங்குகள் கொழுப்பு இருக்குன்னு சொன்ன தப்பு தானே. அப்போ அதுதான் அந்த தேவஸ்தானத்துடைய முன்னாள் தலைவர் YV Subbareddy வந்துட்டு உடனே அவர் வந்துட்டு உச்சநீதிமன்றத்தில் கேஸ் போட்டார், சுப்பிரமணிய சாமியும் கேஸ் போட்டார். அதில் தான் உச்சநீதிமன்றத்தை சொல்லியிருக்கு. நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு சீஃப் மினிஸ்டர் பிஜேபியோட சேர்ந்தா என்ன ஆவார், அவருடைய அரசியல் எவ்வளோ கீழ்த்தரமாக போகுன்றது ஒரு அத்தாட்சி. மாட்டு கொழுப்பு கலந்துருக்குது, மீன் எண்ணெய் கலந்துருக்குது அப்படிலாம் சொன்னாங்க. அதுவும் வந்துட்டு அந்த லெபார்டரியில் இருக்கிறவங்க மீன் எண்ணெய்லாம் கலந்துருது, மீன் கொழுப்பெல்லாம் கலந்துருந்ததுன்னா அது ஸ்மெல்லே அடிக்கும் அது அப்படின்னு சொன்னாங்க. அது ஸோ அப்படிலாம் எதுவும் இல்லை. ரெண்டாவது, இவங்க சொன்னது பார்த்தீங்கன்னா அந்த திண்டுக்கல்ல இருந்துட்டு வந்த அந்த நிறுவனத்தினுடைய நெய், அந்த நிறுவனம் என்ன பண்ணிச்சு, எதை இவங்க சொல்கிறாங்களோ இவங்க சப்ளை பண்ண நெய் தொடர்பானது அந்த சப்ளை பண்ணி பயன்படுத்தப்பட்ட நெய்யில் ஏதாவது இருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிங் இன்ஸ்டிடியூட் கிண்டி இங்கே இருக்கக்கூடிய அதில் கொடுத்துருக்குறாங்க பாரு, அப்படி எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிச்சு. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் கர்நாடகா மற்ற இடங்கள்லையும் இதே பதில் தான் வந்துச்சு. அப்போ என்ன அப்படின்னம்னா, ஒரு பயன்படுத்தாத நெய்யை பற்றிய முழுமையான ஒரு முடிவை சொல்லாத ஒரு அறிக்கையை குஜராத்திலிருந்து வந்த அறிக்கையை வச்சுக்கிட்டு இவர் ஒரு அரசியல் பண்ணியிருக்காரு சந்திரபாபு நாயுடு. அதுதான் அந்த லட்டு கான்ட்ரவர்சி. இதை வச்சுக்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் எல்லாரும் மன்னிப்பு கேளுங்கன்னு சொல்லிட்டு அவர் ஒரு காவி ட்ரெஸ்ஸை மாட்டிக்கிட்டு நான் இதுக்கு உபவாசம் இருக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் ஒரு டிராமா போட்டார் சைடில். அதுக்கு பயந்து உடனே கார்த்திக் வந்துட்டு மன்னிப்பு கேட்க எவ்வளோ பெரிய கூத்து நடக்குது பாருங்க. அவர் அப்துல் கலாம் தான் சொன்னார், இந்த நாட்டினுடைய இலக்கு என்ன அப்படின்னம்னா, we should become a knowledge சொசைட்டினர். நம்ம வந்துட்டு இந்தியர்கள் ஒரு அறிவார்ந்த சமூகமாக மலர வேண்டும், அதுதான் நம்மளுடைய நீடித்த நிரந்தர முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும் அப்படின்னாரு. இந்த மாதிரி முதலமைச்சரும் மோடி போன்றவர்களும் என்ன பண்றாங்கன்னா, நம்மளை சென்டிமெண்ட்ஸ்ல ஆழ்த்தி பழமைக்கு தள்ளுறாங்க. நம்ம நாலேஜுக்கு வர்றதுக்கு வந்துட்டு அவங்க அனுமதிக்கிறது இல்லை. இதை ஏன் நான் சொல்றேன் அப்படின்னம்னா, நெய்ன்றது என்னது? பாலிலேயே கொழுப்பு இருக்குது. பாலில் இருக்கக்கூடிய கொழுப்பை நீக்கிட்டு தான் நீங்கள் வந்துட்டு அதை நெய்யை ஆக்குறீங்க. ஃபேக்ட்ரியில் வந்துட்டு நீங்கள் கூகுளில் போய் how ghee manufactured, how ghee produced in milk factories அப்படின்னு சொல்லி போடுங்களேன், அந்த ப்ராசஸையும் போட்டிருப்பாங்க. சேர்னிங் பண்ணி அதுலேருந்து வரக்கூடிய அந்த கொழுப்புக்கெல்லாம் தள்ளி தனியாக வச்சு அதை அதுக்கப்புறம் உருக்கி அதுலேருந்து தான் நெய் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அது கொழுப்புலேருந்து எடுக்கப்பட்டது தானே. அதே மாதிரி அந்த மாதிரி அந்த கொழுப்பு நீக்கப்பட்ட பாலை தான் தனியாக ஸ்கிம்டு மில்க்குன்னே வெளியில் விற்கிறாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்? கொழுப்பு நீக்கப்பட்ட பால். அப்போ மாட்டினுடைய கொழுப்பு பால்லையே இருக்கு. மாட்டினுடைய ரத்தம் தான்ட்டு சொல்லிட்டு பௌத்தர்கள்லாம் வந்துட்டு அதை குடிக்க மாட்டாங்க. புத்த மதத்தை சேர்ந்தவர்கள்லாம் குடிக்க மாட்டாங்க, பாலே குடிக்க மாட்டாங்க, அது மாட்டினுடைய ரத்தம்ன்ட்டு. ஆனால் அதெல்லாம் குடிச்சிக்கிட்டு இருக்கிற இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, திடீர்னு அதில் கொழுப்பு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி அதை ஒரு அரசியலாக்கி அதை வந்துட்டு இவ்வளோ மோசடியாக ஒரு மோசமான ஒரு அரசியல் கொண்டு போயிட்டாங்க.
அதுதான் இப்போ இது வந்து ஒரு தேசிய அளவிலான ஒரு பிரச்சனையாக பார்க்கப்படுது. இந்து மக்களின் நம்பிக்கையை வந்து நீங்கள் கெடுத்துட்டீங்க அப்படிங்கிற அளவுக்கு பேசப்பட்டுச்சு. இப்போ என்னன்னா, இப்போ ஒரு முதல்வராக இருக்கக்கூடியவர் தன்னோட மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோவில் மேலே அவரே ஒரு குற்றச்சாட்டு எடுத்து போடுறாரு. அதுவும் கடந்த காலங்களில் தான் நடந்துச்சு இந்த விஷயம் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் சொல்றாரு. ஆனால் இவர் எதுக்கு அந்த டெஸ்ட் பண்றாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு.
இல்லைங்க, நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒய்எஸ்ஆர் அந்த
ஜெகன்மோகன் ரெட்டியோட
ஜெகன்மோகன் ரெட்டி சொல்லக்கூடிய ஒரு விடயம் வந்துட்டு ரொம்ப முக்கியமானது. இதில் வந்துட்டு அரசு எந்த இடத்துலையும் சம்மந்தப்படலை.
அது திருமலா திருப்பதி தேவஸ்தானம் போர்டு, அது தனி அமைப்பு. அந்த அமைப்பு தான் எல்லாவற்றையும் முடிவெடுக்குது. அவங்க 411 ரூபா வரைக்கும் நெய்க்கு கொடுக்குறாங்க. 411 ரூபாய்க்குலாம் நல்ல நெய் நம்மளால வாங்க முடியாது.
அரசுக்கு இது கூட சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம், எந்த இடத்துலையுமே சம்மந்தம் இல்லை. ஆனால் அதை எடுத்து என்ன பண்ணுறாரு ஜெகன்மோகன் ரெட்டி வந்துட்டு ஒரு கிறிஸ்டியன் அப்படின்றதுனால போய் ரிலீஜியன் அவர் மேலே இந்த பழியை அவர் போடுறாரு. ஏன்னா இவர் தூக்கி உள்ளே வச்சார் ஊழல் வழக்கில். அந்த ஊழல் வழக்கில் உண்மை என்னன்னு இந்த 100 நாள் இவரால் கண்டுபிடிக்க முடியல, இவர் தன்னை காப்பாற்றிக்க முடியல. உடனே அவர் என்னுடைய அரசியல் வாழ்க்கையை முடிக்கிறதுக்கான திட்டம் போட்டு இதை செய்கிறாரு. இவ்வளோதான். டிடி திருப்பதா திருமலா தேவஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாமே அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு உட்பட்டது தான். அங்கே ஊழல் இல்லை, அது இல்லை, அதெல்லாம் சொல்ல வரல, எல்லாமே அவங்களது தான். அவங்க வாங்கின நெய்யில் ஏதாவது அசுத்தம் இருந்ததுன்னா அவங்க தான் வந்துட்டு அதை ஊற்றி பேசணும். அவங்க மேலே தான் குற்றச்சாட்டுமே ஒழிய அந்த மாநில அரசு கிடையாது. ஏன்னா அந்த மாநில அரசு அந்த டே டு டே ஈவெண்ட்ஸில் எதுலையுமே சம்மந்தப்பட்டதே கிடையாது. ரெண்டாவது, திருமலா தேவஸ்தானத்துக்குன்னு தனித்த லெபார்டரியே இருக்குது. இது வந்துட்டு ரிஜெக்ட் பண்ணது. ரிஜெக்ட் பண்ண சாம்பிளை யார் அனுப்புனது? இந்த கேள்வி உச்சநீதிமன்றத்தில் கேட்கப்பட்டது. அவங்க தான் எடுத்துக்கலன்னு ரிஜெக்ட் பண்ணிட்டாங்களே, அந்த சாம்பிளை எதுக்கு அனுப்புனீங்க? அந்த ரிப்போர்ட்டை வச்சுட்டு ஏன் இந்த மாதிரி ஒரு அறிக்கையை வெளியிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் கண்டனம் தெரிவிச்சது சந்திரபாபு நாயுடுக்கு. ஆக சந்திரபாபு நாயுடுனுடைய ஒரு குறுக்கு வழி அரசியல் இதன் மூலமா எக்ஸ்போஸ் ஆகி அடிபட்டு போச்சு. இதான் உண்மை.
அதாவது இப்போ இந்த லட்டு விவகாரத்தில் வந்து எதிர்கட்சியை வந்து அவர் பழி வாங்குறதுக்காக பண்ணாரா, இல்லை தமிழ்நாடுன்னு சொல்லி மீன் பண்ணி பண்ணுறாரா, இல்லை ஒட்டுமொத்த இந்துக்களையும் வந்து இந்த மாதிரி கஷ்டத்தில் ஆழ்த்தணும் இவங்க வந்து எப்படி நினைக்கிறாங்கிறதுக்காக பண்ணாராங்கிறது தெரியாமல் இப்போ உச்சநீதிமன்றமும் சரி, இப்போ பாஜகவே கூட அதுக்கு விளக்கம் சொல்லணுங்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டுச்சுங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு.
ஆமாம் ஆமாம். அதாவது இதில் நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, மக்களை பொறுத்த வரைக்கும் அங்கே திருமாலுடைய அருளை பெற தான் போகிறாங்க. இப்போ நான் போயிருக்கேன் திருப்பதிக்கெல்லாம், அவரை தரிசிக்கணும் அப்படின்றதான் ஒரே லட்டு, பூந்தி, பக்கோடா அதெல்லாம் வேற விஷயம். பிரசாதன்றதெல்லாம் இன்னைக்கு இதை பிரசாதம் கொடுக்கலாம், நாளைக்கு வேற பிரசாதத்தையே கொடுக்கலாம். ஏற்கனவே பூந்தி தான் கொடுத்துட்டு இருந்தாங்க, அப்புறம் தான் லட்டாக கொடுக்குறாங்க. அதை பற்றி ஒன்றும் இல்லை. ஆனால் அவங்க கவனம் செலுத்த மாட்டாங்களா? அந்த தேவஸ்தானத்துடைய தலைவராக இருக்கிறவரே, முன்னாள் தலைவரே சொல்றாரு, இப்படியெல்லாம் எதுவும் நடக்கலை. நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? ஒரு சீஃப் மினிஸ்டராக இருக்கிறவர், இப்படி என் கையில் ஒரு ரிப்போர்ட் வந்திருக்க, இதெல்லாம் உண்மையா, இது எந்த ரிப்போர்ட் இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கணும் இல்லை. அவர் யாரோ எடுத்தாந்து இவர்கிட்ட ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்துட்டாங்க. அதை ஒரு மடக்கி வச்சுக்கிட்டு 1.5 மாதம் யோசிச்சு இதை அந்த 100 நாளுக்கு அப்புறம் பிரச்சனை பண்ணலாம் அப்படின்றத இதை பண்ணியிருக்கிறார். இவ்வளோதான். அவருக்கு தமிழ்நாடை பற்றியோ ஆந்திராவை பற்றியோ மக்களை பற்றியோ மக்கள் மத்தியில் வந்துட்டு ஒரு இணக்கப்பாடு ஒரு அமைதி நிலவணுன்றதை பற்றியோ பாஜகவை விட மோசமான ஒரு அரசியல்வாதி தான் அந்த ஆள், இந்த சந்திரபாபு நாயுடு.
சந்திரபாபு நாயுடு.
எனக்கு நல்லா தெரியும். இவர் கூட இருக்கிறவர் இவருக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு நாடக நடிகர் அவர்.
டிராமாட்டிஸ்ட் பாலிட்டிஷியன் அந்த ஆளு பவன் கல்யாண் என்னெல்லாம் பேசுறாங்க பாருங்க. சனாதன தர்மம் முதல்ல இவ்வளோத்தையும் பேசுறதுக்கு முன்னாடி அந்த நெய்யினுடைய தன்மை, நெய்யின்னா என்ன அப்படின்றத யோசிச்சிருந்தாங்கன்னா எவ்வளோ விஷயத்தை தெரிஞ்சிருக்கலாம். இதெல்லாம் தெரியாமலே வந்துட்டு ஆஹா புண்படுத்தி விட்டது புண்படுத்தி விட்டது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கதறாங்க.
அது அந்த நெய்யில வந்து மாட்டு கொழுப்பு கலந்துருக்கா கலந்து இல்லையான்ற ஒரு உண்மைத்தன்மையே தெரியாம ஏதோ கலந்துட்ட மாதிரியே வந்து அவங்களே அக்ரி பண்ணிக்கிட்டு என்னென்ன விஷயங்கள்ல யாகம் நடத்துறாங்க, அது பரிகாரங்கள்லாம் பண்றாங்க, லட்டு மேலெல்லாம் கோமியங்கள்லாம் தெளிச்சு திரும்பி புனிதப்படுத்துற மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இதுல வந்து இந்த துணை முதல்வராக இருக்கக்கூடிய பவன் கல்யாணோடைய ஒரு பார்ட்டுங்கிறது ரொம்ப பெருசா இருக்குங்கிறதான் பார்க்க முடியுது.
பவன் கல்யாண் ஆமா
அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த விவகாரம் கருத்து இப்போ திருப்பதி உண்டியல்ல கூட கை வச்சுட்டாங்க ஜெகன்மோகன் ஆட்சியில அப்படின்னு கூட ஒரு விஷயத்த வந்து சொல்றாரு. லட்டுல கலப்படம் ஒரு பக்கம்னா உண்டியல்ல ஒரு கை வச்சுட்டாங்கிற மாதிரி இவர் ஒரு சைடு கொளுத்தி போட்ட மாதிரியான ஒரு விஷயத்த பண்றாரு.
ஆமா, ரெண்டு பேருக்குமே வந்துட்டு அடிப்படையா அரசியல் பண்ணுங்க, எல்லாத்துலேயும் அரசியல் பண்ணலாம் இந்த நாட்டில். அவர் சொல்ற மாதிரி, அப்துல் கலாம் சொல்ற மாதிரி, நம்ம வந்துட்டு ஒரு பெரிய அப்ஜெக்டிவ் இருந்ததுன்னா நம்மளுடைய செயல்பாடு வேற மாதிரி இருக்கும். அதிகாரத்தில் வச்சுக்கிட்டு கார்பரேட்டுகளுக்கு உதவுறது, நம்மளை பலப்படுத்திக்கிறது அப்படின்ற மோடி அமித்ஷா மாதிரியான அந்த கும்பலினுடைய அவங்களுடைய போக்கு எப்படின்னம்னா அதிகாரத்தில் இருக்கணும், அவ்வளோதான் மக்களுக்கு. அதனால தான் அவங்க இதெல்லாம் கிளப்பி விட்றாங்க. இல்லாட்டி ஒரிசால போயிட்டு தமிழ்நாட்டை பற்றி குற்றம் சுட்டி பேசுவாங்களா? அது எப்படி ஒரு தமிழை ஒரிசானுடைய முதலமைச்சர் ஆகலாம் அப்படின்றாரு யாரு? அமித்ஷா அங்கே போய் இது சொல்றதுக்கு குஜராத்தியான நீ யாருன்னு நான் கேட்டேன். நீ யாரு அப்படின்னு. அப்போ இந்தியான்றவன் யாரு? அப்ப ஏன் எல்லா மாநிலத்தை சேர்ந்தவனும் எந்த மாநிலத்தை சேர்ந்தவனும் இன்னொரு மாநிலத்தில் ஏன் அதிகாரி அனுப்புறீங்க? அப்போ தமிழ்நாட்டுக்கான அதிகாரியை தமிழ்நாட்டுக்காரனாவே அனுப்புங்க. அங்கே மட்டும் ஒரு தமிழை வந்துட்டு ஐஏஎஸ்ஆ சீஃப் செக்ரட்டரியா வேற ஒரு மாநிலத்தில் இருக்கலாம், ஒரு குஜராத்தி தமிழ்நாட்டினுடைய நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக வரலாம், முதலமைச்சராக வரக்கூடாதுன்னு என்ன அர்த்தம்? ஏற்றுக்கிட்டா மக்கள் ஏற்றுக்கிட்டா போட போகிறாங்க ஓட்டு, அவ்வளோதானே. அப்போ எவ்வளோ கீழ்த்தரமான மனநிலை பாருங்க. ஏன் இந்த அரசியல் அப்போ பண்ணுறாங்கன்னா, இவங்க மக்களுக்காக எந்த நன்மையும் செஞ்சதில்லை. மோடியோ அமித்ஷாவோ பாஜக அரசோ, நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரேன், மக்களுக்கு எந்த நன்மையும் செஞ்சதில்லை. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க, டைவர்ட் பண்ணி எமோஷனுக்கு கொண்டு போகிறாங்க. நீங்கள் மறுபடியும் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துருச்சு அப்படின்னோம்னா, காங்கிரஸ் கூட்டணி அந்த இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்ததுன்னா உங்களுடைய தாலியில கூட இருக்கிற தங்கம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசுனாருன்னா அதுக்கு காரணம் எமோஷனாக கொண்டு போயிட்டு மக்களை திசை திருப்பணுன்றதுக்காக தான். இப்படி ராகுல் பேசல. ராகுல் எல்லாருக்கும் அந்த அதிகாரத்துல பங்கு வேணும்னு கேட்கிறாரு. ஆனா இவரு அது சொல்லலை, அப்படி டைவர்ட் பண்றாரு. ராகுல் காந்தி சொல்லாததை சொன்னதான் இங்கே பேசுறாங்க. அவர் இடஒதுக்கீடையை ஒழிச்சிருவான்னாரு, நாங்க ஒழிக்க விட மாட்டோம். இவர் தான் ஒழிப்பன்னே வெளிப்படையா சொன்னவர் யாரு? இந்த அமித்ஷா.
ஒரு அரசியல்வாதி சொல்லக்கூடிய பேசக்கூடிய வார்த்தைகளே கிடையாது. அது மாதிரி எப்படி ஒரு இடஒதுக்கீடு நடைமுறைப்படுத்துது, எந்த அடிப்படையில் கொடுக்கப்படுகிறது, அதற்கான பாப்புலேஷனில் என்ன செய்யணும், எந்த விஷயத்தையும் தெரிஞ்சுக்காம அவர் சொன்னார், இவங்க வந்து எல்லாத்தையும் தூக்கி முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு அவரும் பேசுறாரு. அப்போது இவங்கெல்லாம் யாரு அப்படின்னம்னா அந்த வகையறா தான் இந்த பவன் கல்யாணம். இவங்கெல்லாம் யாருன்னம்னா மதவாதத்தை வைத்து மக்களுடைய உணர்ச்சிகளை தூண்டி அரசியல் லாபம் அடையக்கூடிய ஒரு சராசரி, இன்னும் சொல்லப்போனால் ஒரு கீழ்த்தரமான அரசியல்வாதிகள். இந்த அரசியலை தான் சந்திரபாபு நாயுடு எடுத்திருக்கிறாரு, அவரையும் மிஞ்சணுன்றதுக்காக பவன் கல்யாண் எடுத்திருக்காரு. இவ்வளவுதான்.
அப்போ வந்து ஒரு முதல்வர் வெர்சஸ் துணை முதல்வருங்கிற மாதிரியான ஒரு பக்கம் போகுது, யார் அதிகமாக சத்தம் போடுறா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம்.
ஆமா ஆமா, அதான் சொன்னார்ல சாக்ரடீஸ் சொல்லுவாரு, திருடனுக்கு தான் வந்துட்டு முரண்பாடு வரும், நல்லவங்களுக்கு இடையே வராது. ஏன்னா அவங்க நல்லது செய்கிறாங்க. திருடங்களுக்கு எதிராக திருடனதை பங்கு போடுறதுல வந்துட்டு சண்டை வரும், அது கொலை வரைக்கும் போகும் அப்படின்னாரு. அந்த மாதிரி தான் அது. இவனும் கெட்டவன் அவனும் கெட்டவன். ஸோ உடனே என்ன பண்ணுறான், ஒரு நல்ல லட்டு ஒரு வாய்ப்பு கிடைச்சது, உடனே ஓன்னு கத்த ஆரம்பிச்சான். உடனே அதுதான் நடக்கலை. இது ஒரு சயின்டிஃபிக் வேர்ல்டு.
அது இப்போ ஆட்சிக்கு வந்த பிறகுதான் இவங்க வந்து காஸ்டியூம் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டாங்க, ரொம்ப அந்த காவி உடையெல்லாம் போட ஆரம்பிச்சார் பவன் கல்யாண்ங்கிற மாதிரியான ஒரு விஷயம் சொல்றாரு. இந்த லட்டு விவகாரத்தில் பலரையும் வந்து மன்னிப்பு கேட்க வச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
இப்போ திரைத்துறையிலேருந்து யாரோ ஒருத்தவங்க லட்டுன்னு வார்த்தை எடுத்துட்டா இது வந்து என்னோட சென்டிமெண்ட், இதை பற்றிலாம் நீங்கள் பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான விஷயம் சொல்கிறாங்க. ஒரு காமெடி பண்ணி ஒரு வீடியோ போட்டுட்டாங்கன்னா அவங்க உடனே அவங்களே வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. மிரட்டினாங்களா இல்லையாங்கிறது கூட தெரியல.
இல்லை, அவரு கார்த்திக் என்ன சொன்னார், லட்டை பற்றி இப்போ பேச வேணாம், இப்போ அது சர்ச்சையாக இருக்குது, இவ்வளோதான் அவர் சொன்னது. அது எப்படி எங்களோட சென்டிமெண்ட்டை பற்றி பேசலாம்னு ஆரம்பிக்கிறேன். காரணம் என்னன்னா, அந்த மெய்யழகன் படம் அங்கேயும் ஓடணும், அந்த கவலை வந்துட்டு கார்த்திக் நடிகர் கார்த்திக். ஏன்னா யாரும் ப்ரொடியூசருக்கு வந்துட்டு நட்டம் ஏற்படுத்த விரும்ப மாட்டாங்க. அதுக்காக ஒரு ஒப்புக்கு ஒரு மன்னிப்பு கேட்டு விட்டாரு. உடனே இவர் அப்படியே சென்டிமெண்ட்டாக அப்படியே எகிர்றாரு இவர். அதான் பிரகாஷ் ராஜ் நல்லா போட்டு அடிப்படையில் உடச்சி விட்டாரு. முதல்ல என்ன பேசுகிறேன், நான் என்ன பேசுகிறேன்றது முதல்ல நீ ஆழமாக பாரு, அதுக்கப்புறம் பேசு.
அது உங்கள் மாநிலத்துக்கு பிரச்சனையை வந்து நீங்கள் மத பிரச்சனையாக்காதீங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லுங்க.
நாடு தழுவிய பிரச்சனையும் ஆக்காத. அது முதல்ல ஆந்திராவில் இருக்கிற மக்களுக்கு தெரியாதா நெய் எங்கேருந்து வருதுன்னு? அவங்க தான் நிறைய பயன்படுத்துகிறவங்க, ஏன்னா நிறைய காரம் சாப்பிட்றவங்க, அவங்களுக்கு தெரியாத நெய் என்னன்ட்டு. அங்கே தான் அதிகபட்ச பால் உற்பத்தி. இன்னும் பார்த்தீங்கன்னா எருமை தயிர் அதுலேருந்து எடுக்கக்கூடியது தான் அங்கே நிறைய நெய். ஸோ இது மாட்டினுடைய கொழுப்பா ரத்தமா அப்படின்ற விடையும் அவங்களுக்கு நல்லா தெரியும். அதனால தான் அந்த கான்ட்ரவர்சி வந்ததுக்கு அப்புறமும் கூட லட்டுனுடைய சேல் ஒன்றும் குறையல. 4 லட்சம் லட்டா இருந்ததுன்னு ஒரு நாளைக்கு விற்பனை 5 லட்சம் லட்டு ஆகிப்போச்சு. ஸோ இவங்க தோக்கத்தான் போகிறாங்க அதில். ஆனால் எதனால இதை செஞ்சாங்கன்றது மக்களுக்கு புரியணும். இந்த 100 நாளில் சாதிச்சது எதுவும் இல்லை. உடனே குற்றச்சாட்டு அரசியலில் குதிக்கிறாங்க.
ஸோ அதுக்கு ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய மதத்தை வச்சு பண்ண பார்த்தாரு. இப்போ பாருங்க, அதுக்கப்புறம் வாயே திறக்கல நாடு சந்திரபாபு நாயுடு. இப்போ ரோஜா தான் ரொம்ப பேசுது எதிர்த்து.
சந்திரபாபு நாயுடுக்கே வந்து கடவுள் பற்றிலாம் கிடையாது பாருங்க, ஷூவை போட்டுக்கிட்டே போறாரு, அவங்க படம் போட்டு காமிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், நான் தான் சொல்ல வரேனே, மிக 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 கீழ்த்தரமான ஒரு அரசியல். சொந்த மாமனார் அவருடைய அரசியலையே வந்துட்டு கபலீகரம் பண்ணலையே இவர். தெலுங்கு தேசம் கட்சி கபலீகரம் பண்ண, இவர் தான் தெலுங்கு தேசம் கட்சி. ஆனால் எங்களை போன்றவர்களுக்கு நல்லா தெரியும் இவர் எப்படியாப்பட்ட அரசியல்வாதி அப்படின்ட்டு.
இது இப்போ இந்த பவன் கல்யாணோட சவுண்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது இந்த விவகாரத்துலங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான். இப்போ வந்து மக்களிடையே பேசும்பொழுதெல்லாம் என்ன சொல்றாருன்னா, சனாதனத்தை அழிச்சிருவேன்லாம் சொல்றாங்க, ஆனால் அவங்க தான் அழிஞ்சு போயிடுவாங்கங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து சொல்றாங்க. இங்க இருக்கவங்க இந்த அவர் அப்படி பேசினதுக்கு அப்புறம் வந்து இவர் வந்து உதயநிதியை தான் சொல்லிட்டாரு அப்படிங்கிற மாதிரி உதயநிதியை கோட் பண்ணி காட்டுறதை பார்க்க முடியுது. எப்படி பாக்குறீங்க நீங்க?
இந்த சனாதனம்னா என்னவா, அதை விளக்க சொல்லுங்க. நான் ஒரு தொலைக்காட்சியிலே கேட்டேன், சனாதனம்னா என்ன விளக்குங்க. சனாதனம் ஒரு பெரிய சர்ச்சையான போது இதுதான் சனாதன தர்மான்னு இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எந்த சங்கராச்சாரியாரும் சொல்லலையே. ஏன்? பூரி மடம், கோவர்த்தன பீடம், சாரதா பீடம், இன்னொரு பீடம், 4 ஆதிசங்கரர் உருவாக்கப்பட்ட 4 பீடமோ இல்லை இங்கே இருக்கிற சங்கர மடமோ எதுவுமே இதுதான் சனாதன தர்மான்ற விளக்கத்தை ஏன் மக்கள்கிட்ட கொடுக்கல? இப்போ நான் கேட்குற பவன் கல்யாண் அதை மொத்தம் விளக்கம் கொடுக்கட்டும். எது சனாதன தர்மம், லட்டுனால எப்படி சனாதன தர்மம் பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லட்டும். இவங்களுக்கு அது என்னன்னே தெரியாது, இவங்களுக்கு எதுவுமே தெரியாது. நான் தான் சொல்ல வரேன்னா அந்த வார்த்தையை பிடிச்சிக்கிட்டாங்க, சனாதன தர்மம் பிஜேபி மாதிரியே. இதே மாதிரி தான் அமித்ஷாவும் மோடியும் கூட போயிட்டு உத்தரப்பிரதேசத்தில் பேசுனாங்க. நாம மதிக்கிற சனாதன தர்மத்தை தமிழ்நாட்டில் இழிவாக பேசுகிறாங்கன்னே சொல்லி பரப்புரை பண்ணார். ஆனால் அங்கே தான் நல்லா உத வாங்கினாங்க அவங்க. போச்சு, 46 தொகுதி போச்சு. இப்போ நான் 43 தொகுதி. அதான் நான் சொல்ல வரேன், மக்கள் இன்னைக்கு வந்துட்டு ரொம்ப சிந்திக்கிறாங்க, ரொம்ப அறிவார்ந்து சிந்திக்கிறாங்க. இவங்க யாரை வேணாலும் வச்சு பேசட்டும், அதை பற்றி ஒன்றும் இல்லை, கட்டாயம் மாட்டிக்குவாங்க.
அது இப்போ சனாதனத்தை அழிக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் டைம் பேசுறீங்கலாம் கிடையாது, பலரும் வந்து பேசிட்டு போயிட்டாங்க, நீங்களும் அதில் ஒருத்தர் தான் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் சொல்றாரு. இப்போ இந்த விஷயத்தை வந்து துணை முதல்வர்
சனாதன தர்மம்லாம் பேசி கீசி முடிச்சதுக்கப்புறம் தான் 40க்கு 40 தமிழ்நாட்டில் ஜெயிச்சாங்க. அந்த அறிவு கூட அந்த ஆளுக்கு இல்லை. நம்ம என்ன செய்யறது? அதுக்கப்புறம் தானே நடந்துச்சு தேர்தல். ஏன் அங்கே சனாதன தர்மத்தை பற்றி பேசுகிற மோடி இங்கே 8 முறை வந்தார், ஏன் அதை பேசலை? இங்கே இருக்கிறவங்க யோசிக்கிறாங்கன்றது தெரியும். அதான் ரொம்ப முக்கியம். மக்கள் சிந்திக்க ஆரம்பிச்சோம்னாலே இந்த அரசியல்வாதியினுடைய கடைசி புகலிடம் மதம் அல்லது அறியாமை அப்படின்னு சொல்லுவாங்க. கடைசி புகலிடம் அயோக்கியனுடைய கடைசி புகலிடம் அதான்வாங்க, மதம் மதம் அப்படின்வாங்க. அதுதான் இந்த அயோக்கியன்களுக்கெல்லாம் கடைசி புகலிடம் அதான் பிஜேபியினுடைய இடம் தான்.
அது இப்போ இந்தியா முழுக்க வந்து இந்துக்கள் மட்டும்தான் இருக்கிறாங்கன்னு சொல்லவே முடியாது, மற்ற மதத்தினரும் இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் விஷயமா இருக்குது. இப்போ இவங்க என்னன்னா வெறும் இந்துக்களுக்கான அரசியல் மட்டும் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, அவங்களுக்கு மட்டுமே பேசுகிறாங்க அப்படின்னா இப்போ ஆந்திராவில் இப்போ சனாதனம் மட்டும்தான் தூக்கி பிடிக்கணுங்கிற மாதிரி இப்போ அவங்களும் இங்கே ஆட்சி கொண்டு வராங்க.
இல்லைங்க, நீங்கள் எதை வேணாலும் தூக்கி போடுங்க, அதை பற்றி என்னன்றதை விளக்குங்க. நான் ஒரு பத்திரிகையாளராக இந்த வீடியோ பார்க்கக்கூடிய ஆந்திரா மக்களுக்கு நான் சொல்கிறேன், சனாதனம்னு சொல்கிறாருல, சனாதனம்னா என்னன்னு ஒரு விளக்க சொல்லுங்க. ஒரு 5 நிமிஷம் சனாதனன்றது, அவர் சனாதனத்தை எப்படி கடைபிடிக்கிறாருன்றது சொல்லுங்க. சினிமா வாழ்க்கையில இருந்தார்ல, எப்படி கடைபிடிச்சாருன்றதை சொல்ல சொல்லுங்க. இவர், இவங்க அண்ணன், என்ன இவங்களுடைய குடும்பம், கோத்திரம், இதெல்லாம் என்ன செஞ்சாங்கன்றது சொல்ல சொல்லுங்க. சும்மா வாயில வந்துட்டு மக்கள்கிட்ட வந்துட்டு உணர்ச்சியை தூண்டக்கூடாது. பேசு, தெரிஞ்சு பேசு. அப்போ அதற்குரிய பதில் கொடுக்கறதுக்கு தமிழ்நாடு எப்போதும் தயாராக இருக்கு. நான் தயாராக இருக்கேன். நான் ஆன்மீகவாதி தான், நான் தயாராக இருக்கேன். நீ என்ன பேசுறன்றதை முதல்ல பேசு. ஒன்றும் இல்லாத பிரச்சனையை பிரச்சனையாக்கி மக்கள் பணி செய்ய வந்த அரசியல்வாதிகள் நீங்க என்ன செஞ்சீங்க 100 நாள்ல? அதை சொல்லுங்க. ஜெகன்மோகன் ரெட்டியை மக்கள் தோற்கடிச்சிட்டாங்க, அதுவும் நல்லா தோற்கடிச்சிட்டாங்க. நீங்க உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, பெரிய வெற்றியை கொடுத்துருக்காங்க. உங்களுடைய அமைச்சர்கள்லாம் டெல்லியில இருக்காங்க. அப்படி இருக்க நீங்க என்ன சாதிச்சிருக்கீங்க? என்ன சொன்னீங்களோ மக்கள்கிட்ட அதுல அந்த உறுதிமொழியை பிஜேபி கொடுத்துதா? அந்த அமராவதி தலைநகரத்தினுடைய பில்டப்புக்கு 50,000 கோடி தேவைன்னாங்களே, அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க சொல்ல சொல்லுங்க அந்த பதில. அதை விட்டுட்டு லட்டுல என்ன இருக்குது, பூந்தியில் என்ன இருக்குதுன்றதெல்லாம் உனக்கு என்ன தெரியும்?
அது இப்போ இந்த லட்டு விவகாரத்தில் உச்சநீதிமன்றமே தலையிட்டுடுச்சுங்கிறது தான் நமக்கு ஒரு விஷயம். இப்போ சிபிஐ தலைமையிலான குழு வந்து விசாரிக்க போகிறாங்கங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இப்போ அதில் வந்து உண்மைத்தன்மையே இன்னும் அறியப்படலைங்கிற ஒரு விவகாரம் தான் போய்கிட்டு இருக்கு. இவங்க வந்து மடைமாற்றும் விதமாக இந்த மாதிரியான விஷயங்கள் சனாதனம்னு கொண்டு போகிறாங்களா அப்போ?
இல்லை, உண்மைத்தன்மை அப்படின்றதுக்கு வந்துட்டு நீங்கள் வேற எங்கேயும் போக வேணான்ற, அங்கேயே முடிஞ்சிருச்சுல்ல. அவங்களுடைய ஃபுட் அனாலிசிஸ் லெபார்டரி அங்கேயே இருக்குது இல்லை, திருமலா திருப்பதி தேவஸ்தானத்துக்கிட்டே இருக்குல்ல. பயன்படுத்தினாங்களா அவங்க? இல்லைன்னு சொல்றாங்க. அவங்க சொன்ன அந்த சர்டிஃபிகேஷனை பல இடங்கள்லையும் சரி அப்படின்னு சொல்லிட்டாங்க, எந்த கலப்படமும் இல்லைன்ட்டு. எதை ரிஜெக்ட் பண்ணாங்களோ அதுலேருந்து பண்ண சர்டிஃபிகேட்டு தான் குஜராத்லேருந்து வந்துச்சு, அதைத்தான் வச்சுக்கிட்டு பேசினாரு சந்திரபாபு நாயுடு அப்படின்றது உறுதியாகி போச்சு. அதை உச்ச நீதிமன்றமும் கண்டிச்சிருக்குது. இதுக்கப்புறம் என்ன வேணும்?
இல்லை, இப்போ இங்கே வந்து ஒரு முதல்வராக இருக்கிறாரு, அவர் வந்து இப்போ லட்டு விவகாரம்னு சொல்லி அவர் லட்டு மேலே ஒரு சர்ச்சையை ஏற்படுத்துறாரு. இப்போ துணை முதல்வர் வந்து உண்டியலில் கை வச்சுட்டாங்கன்னு சொல்லி அவர் ஒரு சர்ச்சையை ஒரு பக்கம் ஏற்படுத்துறாரு.
ஆமாம், இல்லை, நடவடிக்கை எடுக்கிறது என்ன, அது மக்கள் தான் எடுக்கணும்.
அவங்க மேலாம் எந்த நடவடிக்கை எடுக்கப்படுமா?
இந்த நாட்டில் எல்லாமே நீதிமன்றத்துக்கு போயிருக்கு. நீங்கள் பாருங்களேன் என்ன ஆயிடுது நீதிமன்றத்தில் அப்படின்ட்டு.
பார்ப்போம் சார். இது இந்த விஷயம் அடுத்த கட்டத்துக்கு எப்படி நகருதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய நேரத்துக்கு கருத்துக்கு மிக்க நன்றி.